நான் பீகாரில் இருக்கும் விஜயை பார்த்துக்கிறேன். அவனை உயிரோடு விட்டு வைக்கக்கூடாது. டெல்லியில் ரகுவரனை ஒரே போடாகப் போட்டு தள்ளுறேன். அந்த ஆயுதக் கிடங்கை நிர்மூலமாக்காமல் திரும்ப மாட்டேன். கார்த்தியின் மருத்துவமனை என் கண்ணுக்குள்ளேயே இருக்கட்டும். அவன் என்ன செய்தாலும் எனக்கு உடனுக்குடன் தெரியணும். சார், ரஜினி பீகாரை நோக்கி வந்துட்டு இருக்கான். என்ன பண்ணலாம்? சூர்யா நெருங்கிட்டான். எல்லா ஆயுதங்களையும் மறைச்சு வைங்க. யாரும் கண்ணில் படக்கூடாது. அஜித் என்னை கண்காணிக்கிறான்னு தெரியுது. ஆனா எதுக்காகன்னு புரியலையே. அப்படியானா என்னை காப்பாத்துங்க சார். சூர்யாவை சமாளிக்க முடியாது. நீ தப்பிச்சு போயிடு. விஜய், ரகுவரன், கார்த்தி மூணு பேரையும் ஒரே நேரத்துல பிடிக்கணும். ஆனா இதுக்கு ஒரு வழி இருக்கே. மூன்று திசைகளில் மூவரின் வேட்டை ஆரம்பமானது. ஒவ்வொரு அடியும் மரணத்தை நோக்கி நகர்ந்தது.